ஒரு நாள் திருமகள் திருமாலிடம் கோபம் கொண்டு வைகுண்டத்தை விட்டிறங்கி பூலோகம் வந்துவிட்டாள். மகாலட்சுமி இல்லாமல் தனியாக வைகுண்டத்தில் நான் ஏன் இருக்க வேண்டும் என்று நினைத்த மகாவிஷ்ணு வைகுண்டத்தை விட்டு பூலோகம் வந்துவிட்டார். பூலோகம் வந்த மகாவிஷ்ணு சந்தன மரங்கள் நிறைந்த காடு ஒன்றில் அமர்ந்தார். அருகில் சிவலிங்கம் ஒன்றை கண்டெடுத்தார். சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யத் தொடங்கினார். சிவபெருமானும் அவருக்கு தரிசனமாகி மகாலட்சுமியை மகாவிஷ்ணுவுடன் சேர்த்து வைத்தார். மகாவிஷ்ணு வாஞ்சியோடு வந்து மகாலட்சுமி அன்னையுடன் சேர்ந்து கொண்டதால் இந்த இடத்திற்கு ஸ்ரீவாஞ்சியம் என்ற திருநாமம் வந்தது. பிரளயத்தினால் உலகம் அழிந்த போது அதை பார்வையிட சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்தில் பூலோகம் வந்தார்கள். பிரளயத்திலிருந்து தப்பித்து நின்ற காசியை பார்த்து வியந்தார்கள். அதை போலவே காவிரி தென்கரையில் இருக்கும் ஸ்ரீவாஞ்சியத்தையும் பார்த்து வியந்து போனார்கள். ஸ்ரீவாஞ்சியத்தின் மகிமையை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எடுத்துச் சொன்னார். காசியை விட பன்மடங்கு மகிமையானது. இங்கிருக்கும் குப்த தீர்த்தத்தில் நீராடினால் கங்கையில் நீராடிய பலன் கிட்டும். இந்த இடத்தில் ஒரு இரவு தங்கினால் சிவலோகத்தில் தங்கிய புண்ணியம் கிட்டும் என்று சொல்லவே பார்வதி தேவியும் இந்த திருத்தலத்தில் தங்க முடிவு செய்தாள். அப்படியே வாஞ்சிநாதர் என்ற திருநாமத்தில் சிவபெருமானும் மங்களாம்பிகை என்ற திருநாமத்தில் அம்பிகையும் இந்த சிவாலயத்தில் அருள்பாலிக்கிறார்கள். காசியில் நீராடும் சகல ஜனங்களின் பாவங்களையும் தனக்குள் ஏற்றுக்கொண்ட கங்கை யமதர்மனிடம் சென்று தன் பாவத்தை போக்குவதற்காக வேண்டுதல் செய்தாள். யமதர்மராஜா அவள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு நீ ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சென்று சிவபெருமானிடம் மன்றாடு என்று சொல்லி அனுப்பினார். ஸ்ரீவாஞ்சியத்திற்கு வந்த கங்கை சிவபெருமானை நோக்கி வேண்டுதல் செய்தாள். சிவபெருமான் ஸ்ரீவாஞ்சியத்திலிருந்த குப்த தீர்த்தத்தை அவளுக்கு காட்டினார். குப்த தீர்த்தத்தில் நீராடிய கங்கையின் பாவங்கள் போக்கப்பட்டு அவள் புண்ணியத்தை அடைந்தாள். குப்த கங்கை என்ற திருநாமமும் கிடைத்தது. ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கும் குப்த கங்கையில் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடினால் திருமணத்தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை ஞாயிறு நீராடல் உற்சவம் இங்கு கோலாகலமாக நடக்கிறது. இந்த நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் குப்த கங்கைக்கு வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள் என்பதுதான் நம்பிக்கை. பித்ருதோஷம் நீங்கி மரண பயம் அடியோடு ஒழிய இந்த ஆலயத்திற்கு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று குப்த கங்கையில் நீராடி வாருங்கள். குப்த தீர்த்தத்தை கங்கைக்கு இணையாக பார்க்கிறார்கள். காசியில் கிடைக்கும் கருப்பு கயிறு போல் ஸ்ரீவாஞ்சியத்திலும் கருப்பு கயிறு கொடுக்கிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்த கங்கையில் நீராடி பின் விநாயகரை வழிபட்டு யமதர்மராஜனை வழிபட்டு பாலமுருகனை வழிபட்டு பின்னர் வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகையையும் வழிபட்டு செல்கிறார்கள். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இருப்பவர்களுக்கு பரிகார தலம் இது. பிரிந்து தம்பதியர் ஒன்று சேர கும்பகோணத்திற்கு அருகிலிருக்கும் ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சென்று வாருங்கள்.
குப்தகங்கையில் நீராடினால் தீராத நோய்களும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு ஆயுஷ் ஹோமம் சஷ்டியப்த பூர்த்தி செய்தால் நீண்ட ஆயுள் கிட்டும் என்பதும் நம்பிக்கை. மரணத்தை தவிர்க்க முடியாது என்றாலும் மரண சமயத்தில் வரும் பயத்தை போக்கி மன தைரியத்தை கொடுப்பதற்கு இந்த சிவபெருமானை தரிசித்து வாருங்கள். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலையில் இந்த குப்த தீர்த்தத்தில் நீராடினால் பாவம் நீங்கி புண்ணியம் சேரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. நன்றி.